சாக்கடையில பிறந்திருக்க மாட்டாரு, கண்ட இடத்துல மலர்கள் கழிச்சிருக்க மாட்டாரு, படுத்துக்கிட்டே எல்லாத்தையும் செஞ்சிருக்க மாட்டாரு. அது மாதிரி தாயுடைய மார்பகத்துல பாலர் இருக்க மாட்டாரு. ஆதாமுக்கு இந்த பலவீனம் கூட இல்லை. அவரும் தேவனுடைய குமாரன் சொல்லப்படுது. ஆதாமுக்கு தேவனுடைய குமாரனோட பிளஸ் பாயிண்ட் என்ன? தகப்பனும் இல்ல, தாயும் இல்ல. அப்ப இயேசுவை கர்த்தர் என்று சொல்வதாக இருந்தால் தாய் தந்தை இல்லாத காரணத்தினால தாயும் தந்தையும் இல்லாத ஆதாமை என் கடவுள் என்று சொல்லவில்லை. இன்னும் சொல்ல போனா பைபிள் சொல்லுது, ஸ்திரீயுடைய வயிற்றுல பிறந்த யாரா இருந்தாலும் அவன் நல்ல மனுஷன் கிடையாதுன்னு சொல்லப்படுது. அதான் அதாவது ஸ்திரீயுடைய அதாவது தகப்பன் இல்லாம பிறக்கிறது மாத்திரம் இல்ல, தாயின் இருந்தாலும் பலவீனம்னு சொல்லப்படுது. தாயை இருக்கக்கூடாது. ஒருத்தர் நல்ல மனுஷன் சொல்றதா இருந்தா ஸ்திரீ வயிற்றுல பிறந்தாலே முடிஞ்சு போச்சு, வீக்னஸ்.
இருபத்தி அஞ்சுல நாலு.
இப்படி இருக்க யோபு என்ற, யோபுனா ஐயூபுன்னு நம்ம சொல்லுவோம், யோபு என்ற அதிகாரத்துல ஆகமத்துல இருபத்தி அஞ்சாவது அதிகாரம் நாலாவது வசனம் சொல்லுகிறது, இப்படி இருக்க மனுஷன் தேவனுக்கு முன்பாக நீதிமானாய் இருப்பது எப்படி? ஸ்திரீயினிடத்திலே பிறந்தவன் சுத்தமாய் இருப்பது எப்படி? ஸ்திரீயினிடத்திலே பிறந்த தகப்பனங்க குறிப்பிடல, வித்தை பத்தி குறிப்பிட கிடையாது. இங்க ஸ்திரீயிடத்துல போய் பிறந்தவன் சுத்தமாய் இருப்பது எப்படி என்று சொல்லி பைபிளே கேட்குது. அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு இந்த பலவீனம் இருக்குது. ஸ்திரீ வயிற்றுல பிறந்தது வந்து சுத்தமா இருக்க முடியாது. என்னதான் இருந்தால் தகப்பன் இல்லாட்டா கூட ஸ்திரீ வயிற்றுல வந்துட்டாரா இல்லையா, அதுலயே ஒரு சுத்தமா இருக்கிறது அடிபட்டு போச்சு. ஆதாமுக்கு அதுவும் இல்லை. அப்ப இயேசுவுக்கும் ஆதாமை ஒப்பிட்டு பார்க்கும் போது இயேசுவிடத்துல இருந்த எத்தனையோ பலவீனங்கள் ஆதாமுக்கு இல்லை. ஸ்திரீ வயிற்றுல பிறந்து அவர் சுத்தம் இல்லாமல் போகவில்லை, சுத்தமா இருக்காரு. இயேசு ஸ்திரீ வயிற்றுல இருந்திருக்காரு. மத்த ரத்தம் கித்தம் அதே எல்லாத்தையும் போட்டு பிறண்டு கிரண்டு எல்லாம் நடந்திருக்கு. உங்க கருவறையில் என்ன நடக்குமோ அவ்வளவு நடந்திருக்கு. அது போக ஏவாள், ஆதாம விட்டுருவோம், ஏவாளை எடுத்துக்கிருவோம். ஏவாள்னா ஹவ்வான்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அவங்க ஆதாமுக்கு ஜோடி. இந்த ஹவ்வா என்ற ஆதாமுடைய ஜோடிக்கும் யாரு கிடையாது, தகப்பனும் கிடையாது, தாயும் கிடையாது. இன்னும் சொல்ல போனாங்க, ஒரு பொம்பளை வயிற்றுல இருந்து பிறக்கக்கூடிய முறையில ஒரு ஆள் பிறக்கிறதை விட முறை பிறக்கக்கூடிய முறை தான், இதுதான் இல்லையே தவிர ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்தது என்ன, எல்லாரும் பிறக்கக்கூடிய ஒரு முறை தான். இந்த ஹவ்வா பிறந்தது இருக்க அது வந்து ஆம்பளைட்ட இருந்து பிறந்திருக்கிறாங்க. உலகம் அது எங்கேயும் நடக்க முடியாது. பொம்பளைட்ட இருந்து பிறக்கிறதை விட பைபிள் பிரகாரம் தான் சொல்றேன், பைபிள் பிரகாரம் ஆம்பளை இருந்து அவர் படைக்கப்பட்டிருக்கிறது இருக்க இது மகா மகா அதிசயம். ஆம்பளை எல்லாம் பொம்பளை வயிற்றுல இருந்து பிறக்கிறதை விட அது கற்பறை தேவைப்படுது, மார்பகத்துல பால் குடிச்சிருக்காருன்னா பின்னாடி சொல்ல போற ஆதாரத்தோடு அது தேவைப்படுது, இன்னும் பல சமாச்சாரங்கள் தேவைப்படுது. ஏவாளை பொறுத்த வரைக்கும் ஆம்பளை இருந்து குழந்தை உருவாகுன எப்படிப்பட்ட அதிசயம் சொல்லுது பாருங்க.
அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணினார். தேவனாகிய கர்த்தர் வந்து ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணினார். அவன் நித்திரை அடைந்தான். அவர் அவன் விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து அந்த இடத்தை சதையினால் அடைத்தார். விலா எலும்புகள்ல ஒன்றை எடுத்துட்டு கொஞ்சம் சதையை எடுத்துக்கிட்டு வந்து அதை அடைச்சார். தேவனாகிய கர்த்தர் தாம் மனுஷனில் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார். ஆதியாகமத்தில் ரெண்டு இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு ஆகிய வசனங்கள் சொல்லுகின்றன. அப்ப ஏவாளுடைய படைப்பு இருக்கு ரொம்ப விசித்திர அதிசயமா இருக்கு, பார்க்கவே நம்பவே முடியல. இதுலயும் நம்பத்தான் முடியல கொஞ்சம். எது ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்தது நம்ப முடியல, தகப்பன் இல்லாம பிறக்கிறதுங்கிறதுல கொஞ்சம் நம்ப முடியல. ஆனாலும் பாதி சாத்தியக்கூறு இருக்கு. ஒரு தாய் இருக்கு, ஒரு கற்பனை இருக்கு, பிறக்க வேண்டிய வழி இருக்குது, குழந்தை பருவம் இருக்குது, எல்லாம் இருக்குது. இது இதுக்கு குழந்தை பருவம் கிடையாது. திடீர்னு பிடிக்கிறாரு விழா எலும்ப, உடனே எடுக்கிறாரு, உடனே ஆதாம் சைஸுக்கு கரெக்ட் சைஸுக்கு ஆகும். ஆதாம் ஜோடியா தானே இருக்க முடியும், ஜோடியாவில கொண்டு வந்திருக்காரு. சின்ன பிள்ளையா கொண்டு வந்து வளர்த்து நீ கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லல, அவருக்கு ஜோடியா உடனே எடுக்கிறாரு, ஜோடியா கொண்டா நிப்பாட்டி போட்டாரு. அப்ப அவர் சைஸுக்கு ஏறக்குறைய கொஞ்சம் வித்தியாசம் வேண்டாம் இருந்திருக்கலாம். அவருக்கு சைஸான பொருத்தமான ஜோடியாக விழா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டிருந்தா அப்ப ஏவாள் ஒரு பெரிய பெண் தெய்வம், கடவுளுடைய மகள்னு சொல்லக்கூடாதா? சொல்லணுமா? கண்டிப்பா பெண் கடவுள்னு சொல்லி ஆகணும். இயேசுவே கடவுள்னு சொல்றதா இருந்தா ஆதமை கடவுள், மூத்த கடவுள்னு முதல் கடவுள்னு சொல்லணும். தலைமகன் வேணா சொல்லுங்க, கடவுளுக்கு மூத்த மகன் அவரு, இவர் ரெண்டாவது மகன் சொல்லுங்க. கடவுளுடைய மூத்த மகள்னு சொல்லுங்க, அவங்களுடைய பேர புள்ளைன்னு வேணா சொல்லிட்டு போங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம். அப்படித்தான் சொல்ல முடியுமே தவிர இதனால எல்லாம் கடவுள் அம்சம் வந்துருச்சுங்கிறதை அறிவுடைய யாருமே ஏத்துக்கிற முடியாது. இது அதெல்லாம் இதெல்லாம் காரணம் சொல்லிடுவாங்க. இதெல்லாம் வந்து படைக்கிறதுங்கிறது வேற, பிறக்கிறது வேற. அப்படிலாம் வேறங்கிறது அதிகம் இல்லை. என்ன சொல்ல போனா பிறக்கிறதை விட படைக்கிறது தான் பெரிய சக்தி மிக்கது. பிறக்கிறது வந்து ஒரு வழி தேவை, இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு வழியில ஒரு சின்ன ஒரு மாற்றம். படைக்கிறதுங்கிறது தான் பெரிய அதிசயம், ஆச்சரியமானது. அல்லாஹ் Quran ல கூட இந்த கருத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அன்தும் அஷத்து ஹல்கன் அமிஸ்ஸமாவு பனாஹா ரஃப சம்கஹா வ சவ்வாஹா என்று அல்லாஹ் வரிசையா சொல்லி காட்டுறான். என்னப்பா நீங்க உங்களை படைச்சிக்கிட்டு வர்ற பெரிய ஆச்சரியம் நினைக்கிறீங்களா? இவ்வளவு பெரிய வானத்தை படைப்பது, நீங்க எல்லாம் ஒரு ஒரு சந்தோஷத்தையா வந்துகிட்டு இருக்கிறீங்க. இதை விட இமாம் பெரிய வானத்தை படைச்சி இருக்கிறது, அதுல வந்து சூரியனை படைச்சிருக்கிறது, சந்திரனை படைச்சிருக்கிறதுலாம் பெரிய காரியம் இல்லை, அதை நான் செய்யவில்லையான்னு சொல்லி கர்த்தர் கேட்கிறார். கல் அல்லாஹ் கேட்கிறான் Quran ல. அது ஆதாரத்துக்காக சொல்லப்படல, ஒரு வாதத்துக்காக சொல்றேன். படைக்கிறது என்பதுதான் ஒரு பெரிய அற்புதம். ஒண்ணும் இல்லாம இருக்கிறது திடீர்னு படைச்சிடுறது, வளர்ச்சி பெற்று கொஞ்சம் கொஞ்சமா இருந்து பத்து மாசம் இருந்து அதுக்கு பிறகு பிறக்கிறது ஒரு பெரிய அதிசயம் ஒண்ணும் கிடையாது. அதுவும் அதிசயம் தான், பெரிய அதிசயம் ஒண்ணும் கிடையாது. அப்ப ஆதாம் ஒரு கடவுள் குமாரரு, ஏவாள் ஒரு கடவுளுடைய குமாரத்தி அப்படி சொல்லணுமா இல்லையா? அதான நியாயம். பைபிள நம்புறதா இருந்தா அப்படித்தான் அவங்க நம்பி இருக்கணும்.
இதையெல்லாம் விட இன்னொரு ஆளை பற்றி சொல்லப்படுதுங்க. இதாச்சும் ஆரம்பத்தில் படைச்சதுன்னு சொல்லப்படுதுங்க. இது இல்லாம இன்னொரு ஆளை பற்றியும் பைபிள்ல சொல்லப்படுது. அது பிந்தி, அதாவது ஆதமுக்கெல்லாம் காலத்துக்கெல்லாம் பிந்தி ஒரு ஆளு திடீர்னு முளைக்கிறார். அவர் யாரு? அது சொல்ல எபிரேயர் ஏழாவது அதிகாரத்துல ஒன்னாவது வசனம் சொல்லுது. இந்த மெல்கிசேதேக்கு, அவருடைய பேர் மெல்கிசேதேக்கு. இந்த மெல்கிசேதேக்கு சாலேமின் ராஜாவும், சாலேம்ங்கிற ஊரு, சாலேமின் ராஜாவும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனுமாய் இருந்தான். ராஜாக்களை முறியடித்து வந்த ஆபிரகாமுக்கு இவன் எதிர்கொண்டு போய் அவனை ஆசீர்வதித்தான். இந்த மெல்கிசேதேக்கு யாருங்கிறதுக்கு அறிமுகம், பிறந்த விஷயம் பின்னி சொல்லுவேன். இந்த மெல்கிசேதேக்கு எப்படிப்பட்ட ஆள்னு சொன்னா, இப்ராஹிம் நபிக்கு ஆசி வழங்கினாள். இப்ராஹிம் நபி பெரிய நபின்னு முஸ்லீம்கள் நம்புறோம், கிறிஸ்தவர்கள் நம்புறாங்க, யூதர்கள் நம்புறாங்க. எல்லா மூன்று பெரிய சமயத்தவர்களும் மதிக்கக்கூடிய ஒரு நபி உலகத்தில் இருக்கிறாங்கன்னு சொன்னா அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க தான். அவங்களுக்கே இந்த ஆள் யாரு ஆசி வழங்கி இருக்கிறார்? யாரு? மெல்கிசேதேக்குன்னு அவருடைய பேரு. இவருடைய வரலாறு எப்படி? இவருக்கு தாய் யார் தகப்பன் யாருன்னு கேட்டா அதை பைபிள் சொல்லுது பாருங்க. இவன் தகப்பனும் தாயும் வம்ச வரலாறும் இல்லாதவன். இவன் தகப்பனும் தாயும் வம்ச வரலாறும் இல்லாதவன். அவர் திடீர் பிறவி பிறந்திருக்கார். எப்படி பிறந்தாருன்னே தெரியாம, தகப்பன் இல்லாம தாய் இல்லாம ஆபிரகாமுடைய காலத்துல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல திடீர்னு ஒரு பிறவி பிறந்திருக்கு. பைபிள் சொல்லு, நான் சொல்லல, பைபிள்ல சொல்லுது திடீர்னு சொல்லி ஒரு பிறவி உருவெடுத்திருக்காரு. இவர் எப்படிப்பட்டவர் கேளுங்க. பிறந்தது மட்டுமல்ல, இவன் நாட்களின் துவக்கமும் முடிவும் உடையவனாய் இராமல். இவனுக்கு நாட்களுடைய துவக்கமும் கிடையாது முடிவும் கிடையாதுன்னு சொல்லப்படுதுங்க. இயேசுவுக்கு ஒரு துவக்கம் இருந்துச்சு. இயேசுவுக்கு ஒரு துவக்கம் இருந்துச்சு. மரியாளுக்கு முன்னாடி அவர் இருக்கல. இல்ல, மரியாளுக்கு பிறக்கிறதுக்கு முன்னாடி யாரு இருக்கல? இயேசு இருக்கல. கிபி ரெண்டாயிரம் சொல்றாங்கல்ல, ரெண்டாயிரத்துக்கு முந்தி கிமு தானே அவங்கள சொல்றாங்களே, கிறிஸ்துவுக்கு முந்திங்கிறாங்க. அப்ப கிறிஸ்துவுக்கு முந்தி கிமு எத்தனையோ கோடிக்கணக்கான ஆண்டுகள் இருக்கு. கிபி ரெண்டாயிரம் ஆயிடுச்சு. அப்ப இந்த கிமுக்கு முன்னாடி ஒருத்தருமே இயேசு இருந்ததில்லை. அந்த வார்த்தையை காட்டுது, கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின். கிமு கிபி பிரிக்கிறாங்களா இல்லையா? அப்ப கிறிஸ்துவுக்கு முன்னு ஒரு காலம் இருக்குல்ல. இங்க வந்து இந்த மெல்கி சேத்தே மெல்கி சேத்தேக்குங்கிற ஆள் இருக்காருல்ல, இந்த ஆளுக்கு என்ன கிடையாது? முன்னு கிடையாது. இவன் நாட்களின் துவக்கமும் முடிவும் உடையவனாய் இராமல் தேவனுடைய குமாரனுக்கு ஒப்பானவனாய் என்றென்றைக்கும். இவர் முடிவும் போயிடுச்சு. ஒரு கொஞ்ச நாள் அதாவது மரித்து உயிர்த்து எழுந்தார்னு வச்சுக்கிட்டா கூட மூணு நாள் குளோஸ் ஆயிருக்காருல, அல்லது ஒன்றரை நாள் குளோஸ் ஆயிருக்காருல. அது எப்படின்னா சர்ச்சையில பார்த்துக்கிறோம், மூணு நாளா ஒன்றரை நாளான்னு. மூணு நாளா ஒன்றரை நாளா அவர் இணைஞ்சிருக்காரு, இல்லாம இறந்து போயிருக்கிறார். அவங்களை இப்போதைக்கு ஒத்துக்கிட்டு இருக்கிற கோட்பாடு பிரகாரம் அதுல சொல்லப்படுது, என்றென்றைக்கும் ஆசாரியனாக நிலைத்திருக்கிறான் என்று சொல்லி இந்த மெல்கிசேதேக் என்பவரை பற்றி எபிரேயர்.